வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பிங் சைட்டில் போயிட்டுருக்க ஒரு பிக்கெஸ்டான ஸ்கேமிங்கை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஸ்கேமிங் மூலமாக எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட எனக்கு வந்து மணி லாஸ் வந்து ஆயிருக்குது. ஸோ இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் வந்து நிறைய பேரை வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கேமை பற்றி ஃபுல் டீட்டெயில் தான் வித் ப்ரூஃபோட உங்களுக்கு வந்து நான் வந்து காட்டுறேன். ஸோ இந்த வீடியோ மட்டும் ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கண்டிப்பாக வந்துட்டு இது மாதிரி ஷாப்பிங் அப்ளிகேஷன், ஷாப்பிங் வெப்சைட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கும் ஒரு அவேர்னஸ் வந்து கிரியேட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு ஸ்கேமிங் வந்து எதில் வந்து போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட், அமேசான், மைத்ரா, மீஷோ, அதுக்கப்புறம் ஸ்னாப்டீல், இந்த மாதிரியான ஷாப்பிங் சைட்டை தான் டார்கெட் பண்ணி இந்த ஒரு பிக்கெஸ்டான ஸ்கேமிங் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அன்வான்டான அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணும்போதும் உங்களோட டேட்டாவை மிஸ்யூஸ் பண்ணியும் இந்த ஒரு ஸ்கேமிங் வந்து வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இந்த ஒரு ஸ்கேமிங் எனக்கு வந்ததுக்கு காரணம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு லோன் ஆப்ஸை ரிவ்யூ பண்ணக்கு ட்ரை பண்ணும்போது தான் எனக்கு இந்த ஒரு ஸ்கேமிங் நடந்துச்சு. இது மூலமாக எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் மணி லாஸ் வந்து ஆயிருக்கு. இதை வந்து காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் என்னோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் ஆயிருச்சு. இது வரைக்கும் நான் வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், ஃப்ளிப்கார்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் எனக்கு இந்த ப்ராப்ளம் வந்து ரிசால்வ் ஆகலை. இந்த அமௌண்ட்டும் எனக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணியும் கொடுக்கல, அப்படியே தான் பெண்டிங்கில் இருக்குது. மேக்ஸிமம் டைமிங் வந்து நைன்த்துன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஸ்டெப் எடுப்பானுங்களா இல்லை ஏமாற்றிடுவானுங்களான்னு தெரியல. ஸோ இந்த ஸ்கேமிங்கில் நான் வந்து எப்படி சிக்கினேன் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஸ்கேமிங் ஃப்ளிப்கார்ட்டில் மெயினாக போகுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அதை பற்றின டீட்டெயிலை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம வந்து நிறையவே வந்து ஸ்கேமிங் வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹியூமன் பர்சன் கால் பண்ணி உங்ககிட்ட எந்த ஒரு ஓடிபி கேட்டாலும் தயவு செஞ்சு அதை வந்து ஷேர் பண்ணாதீங்க. அப்படி ஷேர் பண்ணும்போது தான் உங்களோட அக்கௌண்ட்டில் இருந்து பணம் வந்து தெஃப்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லார் மத்தியிலையும் வந்து ஒரு ஒரு பிக்கெஸ்டான அவேர்னஸ் வந்து இப்போ கிரியேட்டட் ஆயிருச்சு. எந்த ஒரு பர்சன் வந்து ஓடிபி அப்படின்னு கேட்டால் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த ஸ்கேமிங்கை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு அவனுங்க வந்து அப்கிரேட் பண்ணி இப்போ எந்த மாதிரி ஸ்கேமிங் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹியூமன் பர்சனே வந்து பேச மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்கேம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஷாப்பிங் சைட்டில் இருந்து மட்டும்தான் வந்து பண்ணுறாங்க. ஸோ எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பே நோ பே லேட்டரில் எனக்கு நைன்ட்டி தௌசண்ட் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு அமேசான்லேயும் பே நோ பே லேட்டர் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த பே நோ பே லேட்டரை டார்கெட் பண்ணி இதை வந்து பண்ணுறாங்க. இதே ஸ்கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஸ்விக்கியில் வந்து போய்கிட்டு இருந்து அதே மாதிரி லெசிபே அப்படிங்கிற ஒரு பே நோ பே லேட்டர் இதுலேயும் இருந்து இந்த மாதிரி காசை வந்து ஆட்டை போட்டுட்டு இருந்தானுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஷாப்பிங் சைட்டு தான் வந்து டார்கெட் பண்ணுறாங்க. உங்களோட மொபைல் நம்பரை எடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கால் வரும். இப்போ அந்த கால் லிஸ்ட்டை வந்து காட்டுறேன் பாருங்க.
இந்த நம்பர்லேருந்து தான் எனக்கு வந்து கால் வந்தது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து கால் வந்ததும் அதை அட்டன் பண்ணும்போது உள்ளே வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் பேசுச்சு அப்படின்னாலே அதை கட் பண்ணிவிட்டு சடனாகவே வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருங்க. இப்போ நான் வந்து இந்த நம்பரை வந்து பிளாக் லிஸ்ட்டில் தான் வந்து வச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து எந்த புது நம்பர்லேருந்து கால் வந்தாலும் ஸோ ஒன்ஸ் அட்டன் பண்ணுவேன். இது வந்து ஏதாவது கஸ்டமர் கேர்லேருந்து வருது இல்லை ரிப்பீட்டடாக வர்ற காலாக இருந்தாலும் உடனே வந்து அதை வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருவேன். அன்னைக்கு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கால் வெயிட்டிங்கில் வந்தது. அதனால என்ன பண்ணிட்டேன், இந்த நம்பரை பிளாக் பண்ணாமல் கட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். எத்தனை டைம் கால் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டைம் வந்து கால் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு ரெண்டு கால் தான் நான் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணதெல்லாம் தான் எனக்கு இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் போயிருச்சு. ஸோ இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ப்யூட்டர் வாய்ஸ் தான் வந்து பேசும். உங்களோட அக்கௌண்ட்டை வந்துட்டு உங்களோட ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட்டை வேறு ஒரு அன்வான்ட் பர்சன் வந்து லாகின் பண்ணியிருக்காரு, அது வந்து நீங்கள் தானா இல்லை வேறு பர்சனா, ஸோ நீங்கள் இல்லை அப்படின்னா ஒன்றை வந்து ப்ரெஸ் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லும். சரி, நம்மளோட அக்கௌண்ட்டை ஒரு வேளை யாரோ அன்வான்டாக லாகின் பண்ணுறாங்க போல், அதனால தான் வந்து இத்தனை கால்ஸ் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். ஃபஸ்ட்டு வந்த கால்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கட் பண்ணி தான் விட்டேன், அட்டனே பண்ணலை. இதில் ரெண்டு கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் பண்ணி விட்டுருக்கிறேன். நான் மூணாவது கால் வந்தது, நைன் செகண்ட் வந்து கேட்டேன், அது வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் வந்து கட் பண்ணிட்டேன். மறுபடியும் அந்த கால் வந்தது கட் பண்ணியிருக்கேன். அகேன்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு செகண்ட் பேசினால இதில் வந்து அமௌண்ட் வந்து தெஃப்ட் ஆக வேண்டியது மிஸ் ஆயிருச்சு. ஏன்னா ராங்கான ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டேன். அதுக்கு அடுத்த ஃபிஃப்டீன் செகண்ட் மறுபடியும் அட்டன் பண்ணதில் தான் காசு போயிருச்சு. என்ன பண்ணுறானுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒன்றை ப்ரெஸ் பண்ணதும் அடுத்தது வந்து சம் அமௌண்ட்டாக அமௌண்ட்டுக்கு வந்துட்டு உங்களோட ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட்டில் இருந்து ப்ராடக்ட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அதை வந்து நீங்கள் கேன்சல் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கான ஓடிபி என்ட்ரு பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். சேம் டைம் நமக்கு ஓடிபி கொடுப்பான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் தானே பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அக்கௌண்ட்டை வேறு யாரோ மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இது கம்ப்யூட்டர் வாய்ஸ் அப்படின்னு நம்பி நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா ரெண்டாவது டைம் ஓடிபியை வந்து என்ட்ரு பண்ணிட்டேன். ஸோ என்ட்ரு பண்ணும்போது ஃபஸ்ட்டு டைம் ஓடிபி என்ட்ரு பண்ணும்போது என்ன பண்ணிட்டேன்னா, அவனுங்க அதாவது ஒரு டைமுக்கு முன்னாடி அவனுங்க கிட்டத்தட்ட பத்து டைமுக்கு மேலே ஓடிபி கொடுத்துருக்கான். அதில் ஒரு ஓடிபி ராங்கான ஓடிபி என்ட்ரு பண்ணதுனால எனக்கு காசு எதுவுமே போகலை. சேம் டைம் நான் வந்து என்ன பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி என்னோட அக்கௌண்ட்லேருந்து ஏதாவது பணம் எதுவும் போயிருக்கா அப்படின்னு சொல்லி நான் இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு வந்து எதுவுமே போகலை. மறுபடியும் அந்த கால் வரும்போது மறுபடியும் ஓடிபி என்ட்ரு பண்ணேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஃபைவ் செகண்டில் எனக்கு வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூபாய் என்னோட அக்கௌண்ட்லேருந்து டெபிட்டட் ஆயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும் இவனுங்க வந்து வேற ஒருத்தன் ஸ்கேம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி இவனுங்களே ஸ்கேம் பண்ணி நம்மளோட அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வந்து எடுக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கான் அப்படின்னு வந்து காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோனி பிளே ஸ்டேஷன் அப்படிங்கிற நேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், அப்புறம் நாலாயிரம், மூவாயிரம்னு சொல்லிட்டு டோட்டலாக பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு எனக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி ஆர்டர் பண்ணுறதுனால அவனுக்கு பெனிஃபிட் கிடையாது, நம்மளுக்கு தான் வந்து மணி லாஸ் வந்து ஆகும். ஸோ இந்த மாதிரி ஆர்டர் பண்ணி விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டான். அகேன்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே நம்பர்லேருந்து மறுபடியும் கால் வருது. ஸோ அகேன்ஸ்ட் மறுபடியும் அவன் என்ன சொல்லுவான்னா, நம்ம அந்த கால் அட்டன் பண்ணலை, நான் வந்து சடனாக வந்து என்ன பண்ணிட்டேன்னா பிளாக் லிஸ்ட்டில் வந்து போட்டுட்டேன். இது வந்து அதுக்கப்புறமா வந்த கால்ஸ் உடனே பிளாக் லிஸ்ட்டில் போட்டுட்டேன். ஸோ இவனுங்க மறுபடியும் வந்து கால் பண்ணும்போது நீங்கள் அட்டன் பண்ணீங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மறுபடியும் உங்களோட அக்கௌண்ட்லேருந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணுறாங்க, அதை கேன்சல் பண்ணனா ஓடிபி என்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவான். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து ஓடிபியை என்டர் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் மொத்தமும் டெபிட்டட் ஆயிரும். ஸோ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவேர்னஸாக வந்து என்னோட அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்ததுனால தான் இந்த அமௌண்ட் வந்து டெபிட்டட் ஆனதே தெரியும். ஸோ இந்த அமௌண்ட் வந்து போனதில் எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட் சைட்லேருந்து இவ்வளோ அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்டிமேஷன் மெசேஜுமே வரல. ஸோ இன்கேஸ் நம்ம வந்து நம்ம அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி செக் பண்ணாமல் நம்ம வந்து அவனுக்கு ஓடிபி ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளோட பேலேட்டரில் உள்ள மொத்த அமௌண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா டெபிட்டட் பண்ணிடுவான். ஸோ இது வந்து இந்த அப்ளிகேஷன்ஸில் மட்டும்தான் அவன் ட்ரை பண்ணானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இது போக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டீலில் ட்ரை பண்ணியிருக்கான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்னாப்டீலில் எனக்கு வந்து ஓடிபி இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டீல்லையும் என்னோட அக்கௌண்ட்டை லாகின் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அதுக்கான ஓடிபி வந்து இந்த இடத்துல வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு எட்டு வாட்டி இதுலேயும் ட்ரை பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து ட்ரை பண்ணியிருக்கான். ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஏகப்பட்ட மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன் அகாடமி, ஸோ இந்த ஒரு வெப்சைட்லேயும் என்னோட அக்கௌண்ட்டை போட்டு அங்கேயும் லாகின் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ இதில் இருந்தும் எனக்கு வந்து ஓடிபி வந்துச்சு. சேம் டைம் நான் வந்து என்னோட காலை டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோட ஓடிபி எல்லாத்தையுமே பார்க்கும்போது ஃப்ளிப்கார்ட்லேருந்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டைம் ஓடிபி சென்ட் பண்ணியிருக்கான். ஸோ என்னோட அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ணி பணத்தை எடுக்கிறதுக்காக. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்ததுனால பதினஞ்சாயிரத்தோட தப்பிச்சது. இல்லைன்னு வைங்களா மொத்த அமௌண்ட்டையும் இதிலிருந்து சுருட்டியிருப்பான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளிப்கார்ட்டில் மட்டும் இல்லை, இதே கால்ஸ் அமேசானுக்கும் வரும். உங்களுக்கு அமேசானில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்கள் அக்கௌண்ட்டை வேறு எங்கேயாவது லாகின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுங்கள், இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாக் அவுட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்துட்டு all device, log out all device அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை போய் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து எங்கெல்லாம் லாகின்ல இருக்குதோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் லாக் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா log out from all device அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஒரு ஆப்ஷனை போய் கிளிக் பண்ணிடுங்க. உங்களோட அக்கௌண்ட் எங்கெல்லாம் லாகின்ல இருக்குதோ எல்லா டிவைஸ்லையுமே வந்து உங்களுக்கு லாக் அவுட் ஆகி வெளியே வந்துடும். ஸோ இதை வந்து நான் பண்ணிட்டேன், இமீடியட்டாகவே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்க்குலாம் கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி கிட்ட ஆயிருச்சு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்ஸ், ஒரு நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. நான் இதை வந்து சைபர் கிரைம்லேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அதை வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சைபர் கிரைமில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டிஸ்ட்ரிக்ட் வந்து ஃபார்வர்ட் ஆயிருக்கு, டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஸோ இந்த அளவுக்கு எனக்கு வந்து ப்ராசஸ் ஆயிருச்சு. ஆனால் ஃப்ளிப்கார்ட் காரணங்க இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணி உங்களோட ப்ராப்ளத்தை நாங்கள் சீக்கிரமாக ரிசால்வ் வந்து பண்ணுறோம், இதை வந்து சரி பண்ணி தரோம், உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆயிரும், உங்களுக்கு ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நிறைய வந்து டைலாக் சொல்கிறானுங்க. ஆனால் இது வரைக்கும் இன்னும் எந்த ஸ்டெப்புமே வந்து எடுக்கலை. இன்னும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் ஆகலை. இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு லைவாக தான் என்னோட அக்கௌண்ட்டை காமிச்சிருக்கேன். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை எதுவுமே வந்து கேன்சல் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் நான் இதை வந்து கேன்சல் பண்ண ட்ரை பண்ணால் கூட இது வந்து கேன்சல் ஆப்ஷனே வந்து இல்லை. இதை கேன்சல் பண்ண ட்ரை பண்ணாலும் கேன்சல் வந்து ஆக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது. இது வந்து அன்வான்டாக போனதுனால தான் வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணுறோம். ஆனால் இவனுங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டு டக்குன்னு இதை நமக்கு ரிசால்வ் பண்ணி ஃப்ளிப்கார்ட்லேருந்து பண்ணி தரமாட்டேங்கிறானுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா உஷாராக இருந்துக்கோங்க. அதே மாதிரி அமேசான் அக்கௌண்ட் யூஸராக இருந்தாலும் சரி, இதே மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை டைம் ஓடிபி வந்தாலும் நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. உங்கள் அக்கௌண்ட்டை வந்துட்டு ஒருத்தர் லாகின் பண்ண ட்ரை பண்ணுறான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு அந்த ஒரு அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி அதில் வந்து லாக் அவுட் ஆல் டிவைஸ் அப்படிங்கிறத மட்டும் கொடுத்துருங்க. அதே மாதிரி ஓடிபி யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் அக்கௌண்ட் வந்து எங்கேயாவது அன்வான்டாக லாகின் ஆயிருக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான், ஒரு ஒரு கஸ்டமர் கேர்லேருந்து கால் வருது, இல்லை வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் வாய்ஸே பேசுது அப்படின்னா கூட அதை வந்து நம்பாதீங்க. ஸோ உங்களோட அக்கௌண்ட் வந்து எங்கேயாவது லாகின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஸ்கேம் கால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும், ரிப்பீட்டடாக கால் வரும். ஸோ அந்த கால்ஸ் எல்லாம் தயவு செஞ்சு வந்து பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருங்க. அதே மாதிரி வந்து கால்ஸ் வந்தது அப்படின்னாலும் நீங்கள் வந்து தயவு செஞ்சு வந்து ஓடிபியை ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து இப்போ ஆன்கோயிங் காலில் தான் நான் வந்து ஓடிபி என்டர் பண்ணேன். நான் வந்து ஓடிபியை வந்து ஹியூமன் பர்சனுக்கும் கொடுக்கல. நம்ம வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே இந்த நம்பரை என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் நான் வந்து ஓடிபி என்டர் பண்ணேன். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஸ்கேம் வந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம ஹியூமன் பர்சன் கேட்டால் தான் ஓடிபி கொடுக்கக்கூடாது அப்படின்னு இது வரைக்கும் நம்ம வந்து இப்போ கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வந்து கம்ப்யூட்டர் வாய்ஸ் கேட்டாலும் இதே மாதிரி ஸ்கேம் வந்து நடக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைக்கான உண்மை. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு அப்ளிகேஷன்ஸில் மட்டும்தான் நடக்குதா அப்படின்னா இல்லை, இது வந்து எல்லா அப்ளிகேஷன்ஸ்லையும் போகுது. இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இந்த ஒரு ஸ்கேம் போகுதா, இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீசோ மீசோவில் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா அவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா உங்களோட டேட்டாவை வந்துட்டு அடுத்த கம்பெனிக்காரன் ஈஸியாக ஹேக் பண்ணி எடுத்துடுறான். அதை எடுத்துட்டு அவனுங்க எடுக்கிறானுங்களா இல்லை இவனுங்க கொடுக்குறானுங்களான்னு தெரில. ஒரு சாரி ஆர்டர் பண்ணாலே என்ன பண்ணுறானுங்க, அடுத்தால வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு ஒரு மெசேஜ் பண்ணுறான், உங்களுக்கு வந்து கூப்பன் கோடில் வந்துட்டு ஒரு காரு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா பணமும் வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிவிட்றான். ஸோ இதை நம்பி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த வந்து ரிசீவ் பண்ணணும்னா நீங்கள் வந்து டேக்ஸ் மட்டும் ஒரு ஐம்பதாயிரம் கட்ட வேண்டியது வரும், இல்லை ஒரு இருபத்தி நாலாயிரம் கட்ட வேண்டியது வரும், அதை மட்டும் கட்டிட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்கேம் வந்து இது மீசோவில் வந்து போய்கிட்டு இருக்குது. என்னோட அக்கௌண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டீல் அக்கௌண்ட், அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளிப்கார்ட் அக்கௌண்ட், அன் அகாடமி, இந்த மூணு அக்கௌண்ட்டையுமே அவன் லாகின் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அன் அகாடமி அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டில் நமக்கு அக்கௌண்ட்டே கிடையாது, ஆனால் அதையும் லாகின் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேமர் வந்து இப்போதைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உஷாராக இருந்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேம் வந்து எப்படி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் டைம் நம்ம வந்து நியூவாக ஒரு லோன் ஆப்ஸில் வந்து ட்ரை பண்ணோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து இந்த லோனை ரிவ்யூ பண்ணுங்கள், அந்த லோனை ரிவ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்துட்டு புதுசாக லோன் ஆப்ஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ணுறதே வந்து பார்த்தீங்கன்னா அன்செக்யூர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும், அந்த அளவுக்கு இருக்குது. இதில் வந்துட்டு எனக்கு நடந்த ஸ்கேம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஃப்ளெக்ஸி சேலரின்னு ஒரு ஆப் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ஒன்றா நம்பர் ஃப்ராட் ஆப். தயவு செஞ்சு அதை வந்து ட்ரை பண்ணாதீங்க. இந்த ஆப்பில் வந்துட்டு நான் லோனுக்கு அப்ளை பண்ண பிறகு இன்னொரு ஆப் ஒன்று இருக்குது, அதையும் காமிக்கிறேன். ஃப்ளெக்ஸி சேலரி, இன்னொன்று ஃப்ளெக்ஸி பே. இந்த ரெண்டு ஆப்லையும் நான் வந்து லோனுக்கு வந்து அப்ளை பண்ணி ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். இந்த ரெண்டு ஆப்பில் நான் ட்ரை பண்ண பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான ஸ்கேம் கால் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு அப்ளிகேஷன்ஸில் லோனு ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்றா number fraud and cheating app. உங்களை வந்து ப்ரெஷருக்கு மேலே ப்ரெஷர் கொடுத்து உங்களை லோன் எடுக்க வச்சு இவனோட லோன் ஆப்பில் சிக்க வச்சு சாவடிக்கணுங்கிறதான் இவனோட டார்கெட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவனும் ஒரு பெரிய பிக்கெஸ்டான ஸ்கேமிங் தான். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டைமுக்கு மேலே கால் பண்ணி உங்களை லோன் எடு லோன் எடுன்னு சொல்லி உங்களை கம்பல் பண்ணி லோன் எடுக்க வச்சு லோன் அப்படிங்கிற ஒரு பெரிய கிடங்குகளை தள்ளுறதுக்கு தான் இவனோட டார்கெட்டு. இதில் வந்து அநியாய வட்டி பிடிக்கக்கூடிய ஒரு one of the loan app தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லோன் எடுக்க ட்ரை பண்ணும்போது தான் எனக்கு இந்த ஒரு ஸ்கேம் வந்து நடந்துச்சு. அது மட்டும் இல்லை, இவனோட மேலேயும் நான் வந்து சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதில் லோனுக்கு ட்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து வட்டி அதிகம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இதை ரிவ்யூ பண்ணலாம்னு நினைக்கும் போது அதுக்குள்ளே எனக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டைமுக்கு மேலே எனக்கு கால் பண்ணியிருக்கேன். அதோட ஹிஸ்ட்ரியை காட்டுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளெக்ஸ் சேலரி அப்படிங்கிற இந்த ஒரு ஃப்ராட் அப்ளிகேஷன்ஸ்லேருந்து எனக்கு ஒரு நாளைக்கு வந்த கால்ஸை வந்து பாருங்கள், எத்தனை கால்ஸ் வந்து வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் வந்து பாருங்கள், இது வந்து வேற ஒரு நம்பர்லேருந்து எத்தனை டைம் கால் பண்ணியிருக்கான் பாருங்கள். எல்லாமே நான் பிளாக் லிஸ்ட்டில் தான் வந்து போட்டிருக்கேன். பிளாக் லிஸ்ட்டில் போட்டதில் இவ்வளோ கால்ஸ் வந்து வந்திருக்குது பாருங்கள். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது டைம் வந்து கால் பண்ணுறானுங்க. டைமிங்கை வந்து பாருங்கள், அப்படியே ஒரு சீக்வன்ஸாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒருக்க வந்து கரெக்டாக கால் பண்ணிக்கிட்டே இருப்பானுங்க. அந்த மாதிரி வந்து இதில் கால் பண்ணியிருக்கான். ஸோ இவனோட டார்ச்சர் தாங்க முடியாமல் நானும் வந்துட்டு இதுக்கு மேலே எனக்கு கால் பண்ணால் சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியுமே திருப்பி திருப்பி எனக்கு வந்து ஒரு மூணாவது நாளாக கால் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் மேலேயும் சைபர் கிரைமில் நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். நேற்று தான் வந்து இந்த ஒரு அப்ளிகேஷன் மேலே சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு லோன் ஆப்பாக இருந்தாலும் ஒரு டைம் ரெண்டு டைம் கால் பண்ணி லோன் எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அதோட ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் இந்த ஃப்ளெக்ஸ் சேலரி அப்படிங்கிற இந்த ஒரு ஃப்ராட் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஒன்ஸ் நீங்கள் லோனுக்கு வந்து உள்ள என்ட்ராகி உங்களோட டேட்டாவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களோட ஃபோன் போட்டு உங்களை உங்களை தாலி எடுத்து எப்படியாவது லோன் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறதான் இவனோட டார்கெட்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லோன் வந்து எடுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் உங்களை விட மாட்டான், டெய்லி கால் பண்ணி உயிரெடுப்பான். ஸோ உங்கள்கிட்ட இந்த லோன் ஆப்பை வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இன்னும் நான் இதை வந்துட்டு அன்இன்ஸ்டால் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய பிக்கெஸ்டான ஃப்ராட் அப்ளிகேஷன். அதே மாதிரி வந்து ஃப்ளெக்ஸி பே, இதை வந்து நிறையா யூடியூபர் வந்து ரிவ்யூ பண்ணுறானுங்க. ஸோ இந்த ஒரு அப்ளிகேஷன்ஸில் நான் அப்ளை பண்ணது தான் எனக்கு வந்து அந்த ஒரு கால்ஸ் வந்து வந்தது. இது அதுக்கு அடுத்தது இது, இந்த ரெண்டு அப்ளிகேஷன்லையும் நான் அப்ளை பண்ண பிறகு தான் எனக்கு இந்த ஸ்கேமிங் வந்து நடந்தது. ஸோ நம்மளோட நம்பரை எடுத்து இவனுங்க வந்து ஸ்கேம் பண்ணுறானுங்க, இல்லைனா இவனுங்களோட டேட்டாவை வேறு யாரோ திருடி மிஸ்யூஸ் பண்ணுறானுங்க. இதுதான் வந்து நடக்குது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அப்ளிகேஷன்லையும் தயவு செஞ்சு லோனுக்கு ட்ரை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன்ஸில் லோனுக்கு அப்ளை பண்ணவே பண்ணாதீங்க. நான் எப்போவுமே வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாத ஒரு புது அப்ளிகேஷன்ஸில் தயவு செஞ்சு லோனுக்கு ட்ரை பண்ணாதீங்க, லோனுக்கு அப்ளை பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டேட்டா மிஸ்யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் எடுக்காத லோனை எடுத்த மாதிரி உங்களோட சிபிலில் வந்து காமிக்கும். ஸோ இந்த மாதிரியான ஸ்கேமிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போயிட்டு இருக்குது. இந்தியா புல்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ தானிபே, அது வந்து பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு பெரிய ஃப்ராட் லோன் அப்ளிகேஷன். அவன்கிட்ட நீங்கள் ஒருக்க லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்காத லோனுக்குலாம் வந்துட்டு உங்களோட சிபிலில் வந்து டிஸ்பிளே ஆகும். என்ன பண்ணுவான்னா உங்களோட டேட்டாவை வந்து யூஸ் பண்ணி அன்வான்ட் லோன்லாம் எடுக்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது. ஸோ நம்ம வந்து சேனலில் ரெஃபர் பண்ணுற ஒரு சில லோன் ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ட்ரஸ்டடான லோன் ஆப்ஸ், அதுவும் ரிப்பீட்டடாக நான் அதை மட்டும்தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தெரியாத அன்வான்டான அப்ளிகேஷன்ஸில் தயவு செஞ்சு லோன் எடுக்காமல் இருக்கிறது வந்து சேஃப் அண்ட் செக்யூர். இந்த மாதிரி லோன் எடுக்கும்போது தான் நம்மளோட டேட்டா வந்து மிஸ்யூஸ் ஆகுது. இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஸ்கேம் கால் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வருது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் கம்ப்ளைண்ட் பண்ணி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் ரெஸ்பான்ஸ் பண்ணியுமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இன்னும் எந்த ரிசல்ட்டும் வரல. மேக்ஸிமம் வந்து இது பார்த்திங்கன்னா சரி பண்ண முடியும். ஏன்னா இதில் வந்து flipkartல தான் ஆர்டர் பண்ணியிருக்கான். அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இது எனக்கு இன்னும் டெலிவரியும் ஆகலை. இதில் மேக்ஸிமம் ரிட்டர்ன் பாலிசி வந்து எயித்து மே வந்து கொடுத்துருக்கான். இவன் அதுக்குள்ளே சரி பண்ணி தருவானுங்க அப்படின்னு பார்த்தா இவனுங்க வந்து நைன்த்து மேக்குள்ளே ரெடி பண்ணி உங்களுக்கு ரிசால்வ் பண்ணி தாரோம் அப்படின்னு வந்து கால் பண்ணி சொன்னதே தான் சொல்கிறானுங்களே தவிர எவனும் இதை வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் எனக்கு வந்து தெரியலை. ஸோ இது மாதிரியான ஸ்கேம் காலில் நீங்கள் சிக்காமல் இருக்கணும் அப்படின்னா ஸோ முடிஞ்ச வரைக்கும் அன்வான்ட் கால்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. தெரியாத ஃபோன் கால்ஸ் முடிஞ்ச வரைக்கும் அட்டன் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கம்ப்யூட்டர் வாய்ஸ் வந்து பேசுது அப்படின்னா சடனாக கட் பண்ணிவிட்டு அந்த நம்பரை பிளாக் லிஸ்ட்டில் போட்டுருங்க. உங்களோட ஓடிபியை ஹியூமன் கேட்டாலும் சரி, கம்ப்யூட்டர் வாய்ஸ் கேட்டாலும் சரி, தயவு செஞ்சு என்ட்ரு பண்ணாதீங்க. உங்களோட அக்கௌண்ட் வந்து எந்த ஒரு டிவைஸில் வந்து லாகின் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி அன்வான்ட் கால் வந்துச்சு அப்படின்னா உடனே என்ன பண்ணுங்கள், அந்த அப்ளிகேஷன்ஸில் போய் ஆல் டிவைஸில் வந்து லாக் அவுட் கொடுத்துட்டு அதே மாதிரி அந்த காலை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுங்க. அந்த காலை வந்து கண்டினியூ பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் அந்த காலை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னாலே உங்களோட பணம் போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏமாந்தது. ஸோ ஹியூமன் கால் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக போயிருக்காது. ஆனால் இது கம்ப்யூட்டர் வாய்ஸ் அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன பயத்தில் அவசரப்பட்டு என்ட்ரு பண்ணதுனால எனக்கு வந்து இந்த மணி லாஸ் வந்து போயிருக்குது. ஸோ நீங்களும் வந்து அவேர்னஸாக இருந்துக்கோங்க. இந்த மாதிரியான ஸ்கேம் கால்ஸை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நீங்கள் யாராவது வந்து மனம் பணத்தை வந்து ஏமாந்து ஏதாவது வெப்சைட்டில் விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் மறக்காமல் அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.